ஆதிமூலாதரணி கஜாரியின் அருந்தவ முதலவனே.
ஆதிமூலாதரணி
ஆதிமூலாதரணி கஜாரியின் அருந்தவ முதலவன். அவர்கள் அறிந்திடும் தொழுதிடும் ஆதிமூலாதரணி. நமோ நாராயணம். மாது வல்லமை மகிழ் பகவதி உனதடி. மாது வல்லமை மகிழ் பகவதி உனதடி. போதுமே மக்குதமோ போதுமே மக்குதமோ ஆதவள் ஒளிநிக.
ஆதிமூலாதரணி
நமோ நாராயண. அங்குச பாசனேசா அமரர்கள் மனவாசா அசுரர்கள் எம்மூரவில் அங்கம் பிளந்த நேசா. அங்குச பாசனேசா அமரர்கள் மனவாசா அசுரர்கள் எம்மூரவில் அங்கம் பிளந்த நேசா. சக்கமுடி ஜனிக்கும் தற்பரணிய விலாசா. சக்கமுடி ஜனிக்கும் தற்பரணிய விலாசா. தத்தகை வலம் வந்த தத்தகை வலம் வந்த காயா பாரணி ஈசா.
ஆதிமூலாதரணி ஆதிமூலாதரணி
நமோ நாராயணம். யுகம் நான்கும் பொருள் நான்கும் இவரிடத்தில் ஒரு நான்கும் முகம் நான்கு படைத்துடைய பிரம்மனின் புதல்வன் நாரத நான் என்னை வீணை கணன் என்பார், ஏழிசை மன்னன் என்பார், முற்று துறந்தவன் என்பார், முழுவதும் கற்றவன் என்பார், திருலோக சஞ்சாரி என்பார், கலகப்பிரியன் என்பார். ஆம், நான் நான் கலகம் என விதை விதைத்து விட்டாலே போதும், அது முளையாகி செடியாகி மரமாகி பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகும் வரை என் சொல்லும் செயலும் அல்லும் பகலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஓய்வின்றி ஓச்சலின்றி நல்லன வாழ அல்லன விழ, இதுவே என் கலக குறிக்கோள். நானோ ஓர் நாளைக்கு ஒரு கலகத்தை செய்யாவிட்டால் என் சிரமானது ஆயிரம் சுக்குநூறாய் விடைக்கும் என்று என் தமையன் தக்கன் கொடுத்த சாபம் சிறமேல் காத்துக் கொண்டிருக்கிறது. ஆகினால் இன்று கிடைக்க வேண்டும் என் கலகத்திற்கு இறை, அதுதானே முறை. இல்லை ஏழு கலகம் படிக்கும் ஒரு கர்றை உன்னுடைய பேருக்கும் பெரு குறை. அதை ஆளில் எழுதி ஜபதேவன் நியமனிஷ்டங்களை முடித்துக் கொண்டேன். மூ உலகம் சென்று மும்மூர்த்தியுடைய தரிசனத்தை பெற்று, ஆனால் எங்கு சென்ற போதிலும் இவருடைய கலகத்திற்கு வழி என்பதை கிடைக்கவில்லை. இன்று எங்கு சென்றால் இவருடைய கலகத்திற்கு வழி கிடைக்கும் என்பதை இவருடைய ஆண்டவனை தான் இருக்கின்றேன். அறிவோம் நமோ நாராயணாய நமகே, அறிவோம் நமோ நாராயணாய நமகே, அறிவோம் நமோ நாராயணாய நமகே. நாராயண நாராயண பாண்டுரங்கா பக்தவச்சலா பரமதயாளா, என்னே திருக்காட்சி, என்னே திருக்காட்சி. கலகமே கிடைக்கவில்லை என்ற மனவருத்தத்தோடு இருந்தேன். ஆனால் சரியான கலகத்தை தேடி தந்து விட்டார். இப்பொழுது பூலோகத்திலே மதிமதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னனை சந்தித்தால் இவருடைய கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். இப்பொழுதே செல்கிறேன், ராஜேந்திர மன்னனை சந்திக்கிறேன். நமோ நாராயண். அன்பார்ந்த நாடகலா ரசிகர் மக்களை, இன்று இரவு இந்த நாடகம் எதற்காக என்றால், உயிர் நீத்தார் வழிபாடு, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் என்பது போல் இதே மண்ணுலகில் பிறந்து வாழ்வாங்கு வாழ்ந்து காலம் சென்ற இன்னும் ரஞ்சித் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், இன்னும் ரஞ்சித் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி முக்தி மோட்சத்தை அடையப்படும். அவருடைய ஆத்மாவானது இறைவனின் நிழலே இளைப்பாற வேண்டும் என்று உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்று அவருக்காக கண் விழிப்பு அஞ்சலி. அப்படிப்பட்ட ஐயாவுடைய ஆத்மா முக்தி மோட்சம் அடைய வேண்டும் என்பதற்காக அவருடைய துணைவியாக விளங்கக்கூடிய நதியா மற்றும் மகள் நைனிகா மற்றும் மகன் ஸ்ரீ முத்துரன், அக்கா மனோரஞ்சினி, மாமா சந்தோஷ்குமார், அக்கா எழில்விழி, மாமா தனபால், மழலைகள் சாலினி, மழலைகள் சஜீர் மற்றும் உடன் பிறந்த தம்பி முனியப்பன் மற்றும் தங்கை தேவகி, பெற்றெடுத்த தாய் தந்தை வழங்கக்கூடிய மஞ்சுளா ஏழுமலை என்று சொல்லக்கூடிய அவருடைய குடும்பத்தார்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் Sri iniya நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் எழுநூத்தி ஒன்று அன்பளிப்பாக அளித்துள்ளார். அன்னார் அவருக்கு அவருடைய கலைமன்றத்தின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இருந்தா.
இப்பொழுது மதிமதனாவை நாடி சென்று ராஜேந்திர மன்னரை சந்தித்தால் இந்த கழகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். செல்கிறேன், ராஜேந்திர மன்னரை சந்திக்கிறேன். நமோ நாராயணம். நான் பாடவா தமிழ் காவியம்,
நான் பாடவா தமிழ் காவியம்,
நான் பாடவா தமிழ் காவியம், கலைவாணி பெற்றெடுத்த புகழ் ஓவியம், புகழ் ஓவியம், புகழ் ஓவியம்.
நான் பாடவா தமிழ் காவியம், கலைவாணி பெற்றெடுத்த புகழ் ஓவியம், சுடர் ஓவியம், புகழ் ஓவியம். நான் பாடவா ஒரு தமிழ் காவியம்.
கலைவாணி நீ தந்த இசைதானம்மா,
அம்மா கலைவாணி நீ தந்த இசைதானம்மா. அம்மா
கலைவாணி நீ தந்த இசைதானம்மா, என் கலங்கியே உன் கடை கண்ணி ஒளிதானம்மா, என் குரல் யாவும் நீ தந்த வரம் தானம்மா.
நான் பாடவா ஒரு தமிழ் காவியம்.
நமோ நாராயண.